ஓம் சாந்தி. தியாகம் செய்யுங்கள், தியாகத்தையும் தியாகம் செய்யுங்கள். அன்புக்கும் மோக பற்றுதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வது மிக அவசியம். அன்பு சுயநலமற்றது, மோகம் சுயநலத்தின் உச்சம். அன்பு மகிழ்ச்சியை கொடுப்பது, மோகம் துக்கத்தை கொடுப்பது. அன்பு மனப்பூர்வமான தியாகம் செய்வது, மோகம் விருப்பமற்ற தியாகத்தை செய்ய வைப்பது. அன்பே சிவம் என்றுதான் இறை தந்தையும் புகழப்படுகிறார். அன்புதான் அவரை ஈர்க்கும் சக்தி என்பது அனைவருக்கும் தெரியும். அதில் மோகப்பற்றுதலின் கலப்படம் ஏற்பட்டதால் தான் அவர் யாருக்கும் கிடைக்கவில்லை. அதே கலப்படத்தை மனிதர்களிடமும் விரிவாக்கம் செய்ததால் தான் உறவுகள் கூட நிலையற்ற வானவில் போல தோன்றி மறைந்து விடுகின்றன. அன்பின் சொரூபம் என தன்னை உணருங்கள், மோகத்தை தியாகம் செய்யுங்கள். உலகில் அன்பின் தோட்டத்தை உருவாக்க வந்த இறை தந்தையை உணருங்கள், அவர் தோட்டத்தின் மலராகுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.